பெங்களூரில் தமிழ் புத்தக கண்காட்சி நடக்குது. டிசம்பர் 29 வரைக்கும் நடக்கும். நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு போயிட்டு விசிட் பண்ணேன். ஏகப்பட்ட புத்தகம் கலெக்ஷன் இருக்குது. அது ரேட்டும் ரீசனபிள் தான். ப்ரைஸு டிஸ்கவுண்ட் 10% பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போய் என்ட்ரானேன். இது என்ஜினியரிங் காலேஜு. அப்படியே உள்ளே போகலாம், என்ட்ராகி போகலாம். இங்கே தான் ஆக்சுவலி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போகணும். இது தமிழ் அறக்கட்டளை பெங்களூர். இவங்க தமிழும் சொல்லித்தராங்க, கன்னடமும் சொல்லித்தராங்க. நாங்கள் சிலது தான் விசிட் பண்ணோம், நான் எல்லாமே விசிட் பண்ணலை ஆக்சுவலி. அப்படியே உள்ளே போகலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது பாட்டாளி சிந்தனைன்னு இங்கேயும் நிறையா புக்கு இருந்தது. அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இங்கேயும் போய் விசிட் பண்ணோம். இங்கேயும் நல்ல நல்ல புக்கு இருந்தது. சித்த மருத்துவம் இங்கே வந்து சுகர் டெஸ்ட் எல்லாம் பண்ணாங்க, ப்ரெஷர் எல்லாம் செக் பண்ணுறாங்க. இங்கே ஸ்வீட்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. இங்கே விசிட் பண்ணோம். அவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணார். நிறையா புத்தக கலெக்ஷனாக இருந்தது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் நிறையா இருந்தது. எல்லாமே நாங்கள் விசிட் பண்ணல ஆக்சுவலி, சிலது தான் விசிட் பண்ணோம். ஒரு ஆஃப் அன் ஹவரில் கிளம்பியாச்சு. நீங்கள் ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நிறையா படித்து பார்த்துட்டு வாங்கலாம். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லோ அது ரிலேட்டடாக வாங்கலாம். அரசியல் சார்ந்ததும் இருக்குது, சமூக சார்ந்ததும் இருக்குது, சித்த மருத்துவ குறிப்பும் இருக்குது. நானும் என்னோடய ஒய்ஃபும் தான் போயிருந்தோம். அவங்க அந்த பக்கம் புத்தகம் 2-3 இது வாங்கினாங்க. அகைன் இந்த சாட்டர்டே சண்டே நாங்களும் போகணும்.
எது எதெல்லாம் என்னால் ஜூம் பண்ணி காமிக்க முடியுமோ அதெல்லாம் காமிச்சிட்டேன். காமிச்சது சில இதுதான், ஆனால் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.